ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் Caroline. Welcome to Rich Food சமையல். இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து மாங்காய் வடுவு வச்சு மாங்காய் ஊறுகாய் தாங்க பண்ண போகிறோம். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு வந்து நான் அந்த உருண்டை மாங்காய் குட்டி குட்டி மாங்காவாக எடுத்து வச்சுருக்கேன். இதை மாங்காய் வடுங்க. இதை நல்லா நம்ம கழுவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா துணி வச்சு தொடச்சி எடுத்து வச்சுக்கிடுங்க. அப்போதான் வந்து ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அதை வந்து ஒரு நம்ம எந்த பாட்டிலில் போகிறோமோ அதில் போட்டு எடுத்து வச்சுட்டு விளக்கெண்ணெய் தான் இதுக்கு ஊற்றணும். விளக்கெண்ணெய் ஊற்றலைன்னா நல்லா இருக்காது. விளக்கெண்ணெய் வந்து நான் ஒரு 50 மில்லி போல் விளக்கெண்ணெய் எடுத்து வச்சு பாட்டிலில் ஊற்றி குலுக்கி வச்சுட்டேன். கூடவே கொஞ்சம் பச்சை மிளகாவும் போட்டுட்டாங்க. கொஞ்சம் வாசமாகவும் காரமாகவும் இருக்கும். தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா டெய்லி ஒரு 9 நாள் குலுக்கி குலுக்கி தினம் வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. டெய்லி காலைல போனோன்னா குலுக்கி குலுக்கி வச்சுக்கணும். இதை தாளிக்கிறதுக்கு வந்து நான் இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்து வச்சிருக்கேன். அதை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் ஒரு 10-15 போல எடுத்து வச்சுக்கிட்டேன். அதையும் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சு எல்லாத்தையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் காஷ்மீர் மிளகாத்தூளும் தனி மிளகாத்தூளையும் கலந்து ஒரு 2-2 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் தனியாக நம்ம வந்து இப்போ எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அடிகனமான ஒரு பாத்திரத்தை வச்சு தேவையான அளவு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி கூடவே கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு போட்டு தாளிச்சிட்டு எடுத்து வச்ச மாங்காவையும் அதில் சேர்த்து நல்லா குலுக்கி நல்லா பெரட்டி விடணுங்க. பெரட்டி விட்ட பிறகு நம்ம எடுத்து வச்ச பொடிகள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போடுவோம். இப்போ தனி மிளகாத்தூளை போட்டு நல்லா கிளறி விடணும். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா கிளறி விட்ட பிறகு மிளகாத்தூளை போட்டோன்னே எல்லா சைடும் நல்லா பரவுற மாதிரி நல்லா பிரட்டி விடணுங்க. அப்போதான் மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை எல்லாம் போகும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பொடியும் சேர்த்து அதில் நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டோன்னே நமக்கு எந்த பாட்டிலில் பிடிக்குதோ அதில் பிடிச்ச பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, பார்க்கவே அருமையாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கும். பழைய சாதத்துக்கு ஒரு மிளகாய் எடுத்து சாப்பிட்டாலே அவ்வளோ சாதத்தையும் சாப்பிடலாம். இது தயிர் சாதத்துக்கு வச்சுக்கலாம். ரொம்ப அருமையானது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த வடு கிடைச்சா செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friend, bye.